இம்பேலன்ஸுங்கிறது இன்னைக்கு ஒரு மெயின் சிம்டமாக போச்சு. இப்படி தள்ளுது, என்னை தள்ளுது, யாரோ பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்கு, என்னை கீழே விழுவுற மாதிரி இருக்கிறேன், எங்கேயாச்சும் போகிறப்ப திடீர்னு ஒரு பத்து செகண்ட் சுற்றுது, இல்லைன்னா திடீர்னு தள்ளுது, வாழ்க்கையே வந்து எனக்கு வந்து பயமாக இருக்குது, என்னால் வண்டி ஓட்ட முடியல, என்னால் நான் வெளியில் போக முடியல, நட நடக்க முடியல, படி ஏறுறப்ப ரொம்ப பயமாக இருக்குது, கீழே கூட ஒரு தடவை விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்றைக்கி நான் ஒரு நல்ல தகவல் சொல்கிறேன். அது ஈஸியாக ஒரு பத்து நாள் எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய் தான். இம்பேலன்ஸை காஸ் பண்ணுறதெல்லாம் ஸ்பைனல் கார்டுனால தான் முடியும். நீங்கள் பிரெயின்னு நினச்சிக்கிறீங்க, பிரெயின் வந்து இன்னும் பெருசாக பண்ணும், ஸ்ட்ரோக்கு பக்கவாதம் மாதிரி வர வச்சிரும், ஒரு சைடு பேரலைசிஸ் எல்லாம். ஸோ இந்த மாதிரி மைல்டாக இருக்கிற சிம்டம் எல்லாமே சர்வைக்கல்லேருந்து வர்றது. பிரெயினாச்சும் சொல்கிறதோட சரி, மூளை வந்து ஆர்டர் போடுறதோட சரி, ஆர்டர் போட்டதை செஞ்சு முடிக்கிறதே ஸ்பைனல் கார்டு தான். இப்போ கோபம் வந்து ஓங்கி டேபிளை தட்டுறீங்க, கோபம் வந்தது மூளை, ஓங்கி தட்டினது ஸ்பைனல் கார்டு. இதே வந்து இப்போ ஒரு நெருப்பு பக்கத்தில் வருது, ஓடுன்னு மூளை சொல்லுது, யாரு தலை தெறிக்க ஓடுறது யாரு? ஸ்பைனல் கார்டு தான். ஸோ எது சொன்னாலும் இப்போ நான் பேசுறது, நிற்கிறது, நடக்கிறது எல்லாமே மோட்டார். இதுக்கு பேர்லாம் மோட்டார். மோட்டார் ஓடுற மாதிரி நம்மளை ஓட வைக்குது. அதே மாதிரி சென்சரி, தொட்டா தொ தொடுற உணர்வு இருக்குல்ல, தொடுறாங்கன்ட்டு அந்த உணர்வு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நெருப்புக்குள்ளே கூட போய் கையை விட்டுருவீங்கல்ல. அந்த உணர்வு சென்சரி அண்ட் மோட்டார் ரெண்டுமே ஸ்பைனல் கார்டு தான். அந்த ஸ்பைனல் கார்டை மட்டும் நீங்கள் என்னமோ தூக்கி குப்பைத்தொட்டியில் போட்டுட்டீங்க. அது சம்பந்தமான நோய்களை பற்றி உங்களுக்கு கவலையும் இல்லை, அது என்னமோ அது கிடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறீங்க. மற்றது தான் நோய் மாதிரி. இதயம்னா பெருசாமா, மூளைனா பெருசு, கிட்னினா பெருசு, அப்போ ஸ்பைனல் கார்டுனா சிறுசா? ஸ்பைனல் கார்டில் ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா ரெண்டு கை ரெண்டு கால் வராமல் போயிடும், அதுவும் டெத்துக்கு ஈக்குவல் தான். நிறைய பேர் உயிர் போகிற நோய் மட்டும்தான் பெருசுங்கிறீங்க. நல்லா இமேஜின் பண்ணி பாருங்க, உயிர் போகிறது பெருசா, தலை மட்டும் ஆடிட்டு ரெண்டு கை ரெண்டு கால் வராமல் போகிறது பெருசா? இதை பயமுறுத்த சொல்ல, அது எங்கே ஸ்பைனல் கார்டில் தான் வருதே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நோயே. அதை மட்டும் புரிஞ்சிக்கிறதே இல்லை, அதை நினைக்கிறதும் இல்லை. எப்படி போய் வேற நோய் மேலேயே கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது உண்மையாலும் ஸ்பைனல் கார்டுலேருந்து தான் வர்றதே மோஸ்ட் காமன். ஏன்னா நீங்கள் நடக்கிறது, போகிறது, செல்ஃபோன் குனிஞ்சு பார்க்கறது, லேப்டாப் பார்க்கறது, பைக் ஓட்டுறது எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்பைனல் கார்டை தான் அஃபெக்ட் ஆகும். அது ஒரு நூறு மடங்கு முத்தி போச்சுன்னா தான் பிரெயினுக்கோ ஹார்ட்டுக்கோ கிட்னிக்கோ போகும். அதனால் ஸ்பைனல் கார்டு இஷ்யூஸுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்பைனல் கார்டு இஷ்யூஸ் எல்லாம் ஃபார்ச்சுனேட்லி எக்ஸசைஸ்லேயே சுத்தமாக போகும். இந்த இம்பேலன்ஸ் எக்ஸசைஸ்லேயே போகும். அதுக்கு ஒரு மூணு நாலு எக்ஸசைஸ் இன்னைக்கு சொல்லித்தரேன். ஒன்று ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, six seven, rotation anti clockwise ஏழு, Six seven. Shoulder bracing ஏழு. One two three four five six seven. அதுக்கப்புறம் படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸு. மல்லாந்து படுத்துட்டு இப்போ வந்து இந்த இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்னால, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால தானே வருது. ஆஹ் அப்புறம் மன அழுத்தத்தினால, டென்ஷன்னால. டென்ஷன் ஆகுறீங்களா? நிறைய பேர் சொல்கிறாங்களா, இவர் டென்ஷன் பார்ட்டி. டென்ஷன் பார்ட்டினா அடுத்தவங்களுக்கு க கெட்டதோ இல்லையோ, உங்களுக்கு கெட்ட கெட்டது. அந்த ஒரு டென்ஷன் பார்ட்டியாக இருக்கிறீங்களா, அந்த டென்ஷன் போதும் உங்களை இது மாதிரி வலி வர வச்சு, இம்பேலன்ஸ் வர வச்சு, எல்லா சிக்னலும் காட்டும். அப்புறமேலும் டென்ஷனை குறைக்கலினா அஹ், பக்கவாதம் மாதிரி வர வச்சு, அப்புறமும் டென்ஷனை குறைக்கலினா ஹார்ட் அட்டாக் மாதிரி வர வச்சு, இல்லை கிட்னி லிவரெல்லாம் டேமேஜ் பண்ணி அல்சர் வர வச்சு எல்லாம் பண்ணி விட்ரும். அதனால டென்ஷன் பார்ட்டியாக இருக்காதீங்க. நீங்கள் இவர் அன்பான பார்ட்டி, இவர் அன்புக்கு அடிமை, இவர் தர்ம வள்ளல், இவர் வந்து நல்லவர், இவர் வந்து எ- எதுனாலும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிற பேர் வாங்க, அப்படிங்கிற மனநிலையை வச்சிருங்க. டென்ஷன் பார்ட்டியெல்லாம் இங்கே ஒன்றும் வேலைக்கு ஆகாது. உங்கள் டென்ஷன் வந்து ஒரு சக்ஸஸும் கொடுக்காது. ஃபஸ்ட்டு வெளியில் நாலு பேர்த்த நீங்கள் மிரட்ட முடியுமோ என்னமோ, ஆனால் உள்ளே எல்லாம் டேமேஜ் ஆகி போயிடும். அது தேவையா உங்களுக்கு? தேவையே கிடையாது. டென்ஷன் பார்ட்டி அப்படிங்கிற பேர் எடுத்தீங்கன்னா இன்னிலேருந்து ஐயோ உலகத்திலேயே அதான்டா கெட்ட பேர்னு சொல்லிட்டு டென்ஷன் ரிலீவ் ஆயிருங்க. இப்போ அது ரிலீவ் ஆக ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அதெல்லாம் நீங்கள் மனசு வச்சாலே ரிலீவ் ஆயிரும். எக்ஸசைஸ் பண்ணி ரிலீவ் பண்ண வேண்டியதாக இருக்குது உங்கள் டென்ஷனை. ஃபஸ்ட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ், அதாவது பாக்ஸ் ப்ரீத்திங், டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங். வயிறு வரைக்கும் உள்ளே இழுக்கிறது ஏழு, ஹோல்டு ஏழு, வெளியில் விடுறது ஒம்பது. வெளியில் ஏன் அதிகமாக விட்றோன்னா உள்ளே இருக்க கெட்ட காத்தெல்லாம் வெளியில் போகட்டுன்ட்டு அந்த ரெசிடியல் வால்யூம். இப்போ நான் என்ற பாருங்க, ஏழு கவுண்ட் உள்ளே இழுப்பேன், ஏழு கவுண்ட் ஹோல்ட் பண்ணுவேன், ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுவேன். ஃபஸ்ட்டு ஏழு கவுண்ட் உள்ளே இழுத்தேன், வயிறு வரைக்கும் இழுத்தேன், அம்பிளிக்கஸ் தொப்புளுக்கு வரைக்கும். ஆஹ் அடுத்து ஹோல்டு பண்ணேன், அடுத்து ஒம்பது கவுண்ட் வெளியில் விட்டேன். டூ செஞ்சு காட்டுறேன். த்ரீ, ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் உங்களோட மன அழுத்தம், கோபம் இதெல்லாம் குறையும். ஸோ இந்த இம்பேலன்ஸ் குறையும். இம்பேலன்ஸ்க்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. இம்பேலன்ஸ்க்கும் டிப்ரெஷனுக்கும், இம்பேலன்ஸ்க்கும் நெகட்டிவ் திங்கிங்க்கும், இம்பேலன்ஸுக்கும் இது ஆங்ஸிட்டி படபடப்புக்கும் சம்மந்தம் இருக்குது. ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட்டை நினச்சி பயப்படுறது, ஃபியர், அப்புறம் ஆங்க்ரி கோபம், அப்புறம் டென்ஷன், அப்புறம் வந்து நெகட்டிவ் திங்கிங், போட்டி, பொறாமை, இல்லை பொசசிவ், இவர் என்கிட்ட மட்டும்தான் பேசணும், எங்கேயுமே பேசக்கூடாது, என்ன நீங்கள் அவரை குத்தகைக்கு எடுத்துட்டீங்களா, அப்படியெல்லாம் பொசசிவ் எல்லாம் ஆகக்கூடாது. பொசசிவ் ஆனால் உங்களுக்கு கெட்டது, அவங்களுக்கு கெட்டது. நீங்கள் சமுதாயத்தில் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் அன்பாக இருந்து வாழ்ந்துட முடியுமா? உலகத்தில் எதுனாலும் மொத்த சமுதாயமும் தேவைப்படுது. நீங்கள் அன்பாக இருக்கீங்க, உங்கள் நாடு இன்னொரு நாடோட சண்டை போடுதுன்னா நீங்கள் வாழ்ந்துருவீங்களா? உங்கள் நாடு இன்னொரு நாடோட சண்டை போட்டால் அந்த இன்னொரு நாடு போடுற குண்டு உங்கள் மேலேயே சேர்த்து தானே விழுவோம். நீங்கள் அன்பாக நீங்கள் ரெண்டு பேர் இருந்துக்கிறீங்க. உங்கள் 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 ஊரை காப்பாற்றுற அந்த போலீஸ் ஸ்டேஷன் எப்படி உங்கள் பக்கம் இருப்பார்? நீங்கள் அவர் மேலேயே அன்பாக இருந்தால் தான் அவர் உங்களை பார்த்துக்குவார். அரசியல்வாதி எப்படி உங்களை காப்பாற்றுவார்? அவர் மேலே அன்பாக இருந்தால் தான் உங்களை அவரு காப்பாற்றுவார். அதே மாதிரி நீங்கள் ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, அந்த பஸ் டிரைவர் அவர் மேலே நம்ம வெறுப்பு காட்டினா அவர் அவர் மட்டும் நம்ம மேலே நம்மளை ஏன் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகணும்? அவர் அன்பே கிடைக்காத உலகத்தில் அவர் வெறுப்பாக தான் வண்டி ஓட்டுவார். ஸோ அன்புங்கிறது லவ் ஆல் சர்வ் ஆல். உலகத்து மேலே அன்பு செலுத்தணும், ம மனிதர்கள் மேலே தான் மெயினாக செலுத்தணும். அப்புறம் விலங்குகள் மேலே, அப்புறம் தாவரங்கள் மேலே, ச தண்ணி, காற்று, இந்த இந்த பூமி மேலே, அப்புறம் நான் உங்கள் நாடு, அப்புறம் உலகம், மற்ற நாடு, அண்டை நாடு, உங்கள் இனம், மற்ற இனம், இப்படி அன்புங்கிறதுக்கு ஒரு லிமிட்டே கிடையாது. அதை போய் இப்படியே குறுகி வச்சுக்கிட்டு அதை பொசசிவ், இது இவர் இவர் அவர்கிட்ட பேசிட்டாரு, அந்த பொண்ணு அவங்கக்கிட்ட பேசிடுச்சு, இவங்க இவங்ககிட்ட பேசிட்டாங்க, பழகிட்டாங்க, நான் தான் அவங்களுக்கு ஓனரு, அதெல்லாம் என்னமோ சரி வர மாதிரி தெரியல. அன்பாக இருக்கணும் எல்லாரும், சும்மா சண்டை போட்டுட்டுலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.